அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. ஆடி 4ஆம் தேதி சனிக்கிழமை அன்பர்களே, மாலை ராமேஸ்வரத்தில் சந்திப்போம். மண் சிவ பூஜைக்காக ராமேஸ்வரம் வருகிறேன். சனிக்கிழமை இரவு, ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு 10 மணி வரைக்கும் ராமேஸ்வரத்தில் இருப்பேன். ராமேஸ்வரத்தில் ரொம்ப சிறப்பு என்ன அப்படின்னா, ராமேஸ்வரத்தில் எல்லாமே சிறப்பு தான். ராமநாத சுவாமி சிறப்பு. ராமேஸ்வரத்தில் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் தாண்டி ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது. சின்னதாக ஒரு ஹோட்டல். அந்த ஹோட்டலில் நான் மாதம் மாதம் போய் சாப்பிட்றேன். இந்த மாதம் வந்து ஒரு ஷார்ட்ஸ் எடுத்து போடுறேன் அந்த வீடியோவை. ராமேஸ்வரம் போகிறவங்க அங்கே போய் சாப்பிடுங்க. அவ்வளோ ஒரு அருமையான ஒரு உணவு, வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் பண்ணாத ஒரு உணவு ராமேஸ்வரத்தில். ராமேஸ்வரம் கோயிலை சுற்றி இல்லை, ஒரு 5 கிலோமீட்டர் நீங்கள் வெளியில் வரணும். அந்த அம்மா அப்படியே ஆத்மார்த்தமாக அந்த உணவை சமைக்கிறாங்க. பெண்களே எல்லாரும் வேலை செய்வாங்க. பார்த்தீங்கன்னா எல்லா குடும்ப பெண்களே எல்லாரும் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் வந்து பாரம்பரிய குழம்புலாம் அங்கே கிடைக்கும். தட்டைப்பயிர் குழம்பு, பச்சைப்பயிர் குழம்பு, அந்த மாதிரி. நான் ஒவ்வொரு முறை ராமேஸ்வரம் போகும்போதும் அந்த உணவகத்தில் தான் நான் வந்து சாப்பிட்றேன். எனக்கு வந்து ரொம்ப பிடித்தமான ஒரு உணவகம். நான் அங்கே சாப்பிடாம இது வரைக்கும் வந்ததே இல்லை. போகிறவங்க குடும்பத்தோட ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோட்டல் சின்னதாக எளிமையாக இருக்கும், ஆனால் உணவு உயர்தரமாக இருக்கும். வாய்ப்பிருப்பவர்கள் ராமேஸ்வரத்தில் சந்திப்போம். சனிக்கிழமை சனி ஓரையில் போய் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபடுங்கள். ஆடி மாதம் சனிக்கிழமை, ஆடி மாதம் முதல் சனிக்கிழமை பெருமாளை போய் வழிபட்டு விட்டு வாருங்கள். வாழ்க்கை வளமாக இருக்கும். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். சர்வதேச சதுரங்க தினம், செஸ் விளையாடுறோம் இல்லையா, அதோடைய தினம். மாலை 6:09 வரைக்கும் சதுர்த்தசி. அதன் பின்பு பௌர்ணமி திதி. பௌர்ணமி மாலை 6:09க்கு ஆரம்பித்து விடுகிறது. அதிகாலை 3:05 வரைக்கும் மூலம், அதன் பின்பு பூராடம். அதிகாலை 2:56 வரைக்கும் ஐந்திரம் naamayogam நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு வைதிருதி naamayogam. வைதிருதி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் புனர்பூசம், யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் உத்திராடம், அவயோகி சூரியன். அதிகாலை 6:35 வரைக்கும் கரசை karanam சந்திரன். அதன் பின்பு மாலை 6:09 வரைக்கும் வனிசை karanam சூரியன். அதன் பின்பு பத்திரை karanam கேது. பௌர்ணமியும் பத்திரை கரணமும் ஒன்றாக இருக்கிறது சனிக்கிழமை இரவு. சனிக்கிழமை இரவு வாய்ப்பு கிடைக்கிறவங்க பெருமாளை போய் வழிபட்டுட்டு வாங்க. ஏன்னா முழு நிலவு 6 மணிக்கு மேலே பௌர்ணமி ஆரம்பித்து விடுகிறது. பௌர்ணமி பூஜை அருகில் இருக்கக்கூடிய கோவில்களில் சிறப்பாக நடைபெறும். அந்த கோயிலெல்லாம் போய் சாமி கும்பிடுங்க. வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். அம்பாள் ஆலயங்கள்லையா இருக்கட்டும், பெருமாள் சிவபெருமான்னு உங்களுக்கு எந்த ஆலயம் எந்த தெய்வம் உங்களை அழைக்கிறதோ அந்த தெய்வத்திடம் போய் வழிபட்டு விட்டு வாருங்கள். வாழ்க்கை மிக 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 வளமாக இருக்கும். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள். முக்கியமான வேலைகள் முக்கியமாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய நாட்களில் பார்த்துக்கலாம். அன்றாட செய்யக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்கள் கடமைகளை செய்வதற்கு உங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு வேலையில் இருக்கிறது. 100% வெற்றி. எடுக்கக்கூடிய காரியம் ரொம்ப அருமையாக வெற்றி பெறும். காலையில் ரொம்ப ஒரு அருமையான வேலையில் துவங்கியிருக்கு. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் அடுத்ததாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த ஜாமத்திலேயே திட்டமிடுங்கள். இரண்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி பெறும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் உட்காந்து பிளான் பண்ணுங்கள். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் இதில் நம்ம போய் முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை செய்ய வேண்டாம். ஏன்னா பறவை வந்து துயில் இருக்கும்போது பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்காது. ஏதேனும் முக்கியமான காரியங்கள் இருந்தால் நீங்கள் விடுந்த பின்பு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் 2 ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறைவனை வழிபட்டு விட்டு இந்த நாளை துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. உங்களுக்கு இந்த அருமையான மாலை வேலை உங்களுக்கு அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலை ஏதேனும் இருந்தால் இதில் துவங்குங்க. ஏன்னா இந்த அரசு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாலை வேலை தான் வருது. திரும்ப பார்த்தீங்கன்னா இரவு நள்ளிரவு நேரத்துக்கு போயிடுது. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டர். ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை பிரம்ம முகூர்த்தம் 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் முக்கியமாக செஞ்சே ஆகணும்னு இருந்தால் இந்த வேலையில் செய்யலாம். சிறப்பான வேலை வேண்டுமெனில் பிறகு பார்த்து கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு இறைவன் கொடுத்த பொன்னான நேரம் இது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி.
ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கிறது. 100% காரிய வெற்றி, அரசு வேலை செய்ய இருக்கிறது. 10ஆம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் முன்னாடியே இந்த வேலையிலே துவங்கிருங்க. நான் ஏர்லி மார்னிங் கிளம்பி போகணும், இல்லை இந்த நேரத்தில் நம்ம கிளம்பி போனோம், 1 மணி நேரம் முன்பாகவே நீங்கள் கிளம்பி போனாலும் பரவாயில்ல. ஆனால் நீங்கள் போகக்கூடிய காரியம் வெற்றி அடையணும், சிறப்பாக செல்லணும் அப்படிங்கிறதான் இதில் விஷயமே. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. அதன் பிறகு வரக்கூடிய 3 ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. காலையில் உங்களுக்கு 3 ஜாமம் மிக சிறப்பாகவே இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தை பொன்னான வேலையை பயன்படுத்துங்கள். நான்காம் ஜாமம் துயில், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. 10ஆம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த நேரத்தில் துவங்குவது மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். பௌர்ணமியும் ஞாயிற்றுக்கிழமையும் ஒன்றாக எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். வாங்க, நன்றி, வணக்கம். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.